கொள்கின்றோம். டீம் கேப்டன் ரெடியா போ. மார்க்கர் வாங்கலாம். நல்லா ஜோரா கை தட்டலாம். அமைதியா இருக்கீங்க. 1000 பேர் உட்கார்ந்திருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க. மார்க்கர் வாங்கலாம்.
Time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா.
மானகிரி தேவா அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வைகையிலே நீராடி அழகர் மலை தீர்த்தமாடி அழகர் மலையானை வணங்கி 18 படி கடந்து 18ஆம் படி கருப்பனை வணங்கி மீனாட்சி அம்மனின் பாதம் தொட்டு மதுரை கொண்ட கருப்பண சாமி குதிரை ஏறி வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருமல் முத்தை ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தாவணி தொட்டு கண்ணியில் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் அண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவில் உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருமல் முத்தை ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க ஜோரா சீட்டியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டு,
காலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. பசும்பொன் ஐயாவின் ஆசையோடு கீழச்சாக்குள மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா பசும்பொன் தெய்வத்தின் அருளோடு கீழச்சாக்குள மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மானகிரி தேவா அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான் அந்த பாண்டிய மன்னனின் ஆசையோடு மண் தொட்டு வணங்கி சொக்கலிங்கபுர வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருண நாயகனா ஐயா தந்த வீரவா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மானகிரி தேவா அவரது மருதுகாரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்திடா சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அளவிலி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் இன்று தளராத ஓட்டம் என்றென்று வேணா.
சீவி நிற்கும் மானகிரி காளையின் கொம்பு அழகுதான், அதை ஏவி நின்று மார்தோக்கும் சொக்கலிங்கபுரம் வீரனவன் சிறப்புதான். எனதானவனுக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா, இல்லை குழுவானவனுக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் காளையர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மானகிரி
மதுரை மாவட்டம் தேவா அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த கண்ணகி நகரம், அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்தினார் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மேல மாகாணம் ஸ்ரீ ஆதினவிலகி அம்மன் துணையோடு SN Muthukumar Athira காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரியக்குறிச்சி சாமியாடி ராமன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயமாண்டி சாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மூங்கில் குறிச்சி நாடு மேல சிவபுரி மேல ஐயனார்கள் வீரர்கள். ஆயுதப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கீழச்சாக்குளம் மண்ணிலே கீழச்சாக்குளம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திட பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட கீழச்சாக்குளம் மண்ணிலே ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட அந்த பாண்டிய மன்னனின் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில நிர்வாகி தூரி திரு மாடசாமி அவர்களை விழாமேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில நிர்வாகி தூரி திரு மாடசாமி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழச்சாக்குளம் இருப்பு மதுரை தொழில் அதிபர் நண்பர்கள் குழு கே ஆனந்தகுமார் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழச்சாக்குளம் இருப்பு மதுரை தொழிலதிபர் திரு கே ஆனந்தகுமார் அவர்கள், ஏ அண்ணாமலை அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழச்சாக்குளம் மண்ணின் மைந்தர் இருப்பு மதுரை தொழில் அதிபர் கே ஆனந்தகுமார் ஏ அண்ணாமலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில நிர்வாகி தூரி திரு மாடசாமி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
முதுகுளத்தூர் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவரும் அகில இந்திய அண்ணாதிமுக எம்ஜிஆர் ஒன்றிய இளைஞரணி செயலாளரும் பாசத்துக்கும் மரியாதைக்குரிய சகோதரர் தம்பி மாடசாமி அவர்களுக்கு கீழச்சாக்குளம் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர் நண்பர்கள்
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ்.
10 நிமிடங்கள் முடிவுற்றது.
சார்பாகவும் பொன்னாடை கௌரவிக்கப்படுகிறது.
காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் யாரேனும் வந்திருந்தால் விழாமேடை நோக்கி வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் யாரேனும் வந்திருந்தால் விழாமேடை நோக்கி வருமாறு ராமநாதபுரம் மாவட்ட வடமாடு நலசங்கத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் ஏ வடமாடு நலசங்கத்தினுடைய மாவட்ட கழக தலைவர் ஏ புனவாசல் மாய கிழவன் அவர்கள் அழைக்கிறார்கள். தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தின் சார்பாக நிர்வாகிகள் யாரேனும் வந்திருந்தால் விழாமேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ஊர் பொதுமக்கள் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய நிர்வாகிகள் யாராவது வந்திருந்தால் விழாமேடை நோக்கி வருமாறு விழா குழுவின் சார்பாகவும் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாவட்ட கழக தலைவர் ஏ புனவாசல் வாய கிழவன் அவர்கள் சார்பாகவும் அழைக்கப்படுகிறார்கள். அப்ப இந்த கேபிள் மைக் சவுண்ட் வைங்க, ரோஸ் கலர் கேபிள் மைக் கொஞ்சம் சவுண்ட் வைங்க, மைக் செட்காரர்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் மதுரை மாவட்ட தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய நிர்வாகி, மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா கருப்பாயூரணி ஐயம்பாண்டிசாமி குழு ஒருங்கிணைப்பாளர் திரு முனியசாமி அவர்களை விழாமேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மதுரை மாவட்ட நிர்வாகி, மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா கருப்பாயூரணி திரு முனியசாமி அவர்களை விழாமேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் கீழச்சாக்குளம் இருப்பு மதுரை தொழிலதிபர் கே ஆனந்தகுமார் ஏ அண்ணாமலை சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் என்றாலே வீர விளையாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிடா மதுரை கொண்ட கருப்பணசாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருணிர நாயகனா, ஐயா கல்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கல்லும் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோட்டமா, வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா, கருணிர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் கீழச்சாக்குளம் இருப்பு மதுரை தொழிலதிபர் கே ஆனந்தகுமார் ஏ அண்ணாமலை சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் மதுரை மாவட்ட மன்னர்கள் தான். மதுரை மாவட்டம் என்றாலே வரைந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது, வாழ்ந்த மன்னர்களுக்கு வரலாறு என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சொக்கலிங்கபுரம் கருமல் முத்தையனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
மாடுபிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது. இண்டிவிஜுவலா யாரு காலில் முட்டிடாதீங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
எங்க பாப்பா சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். வீரரும் விவேகமும் ஒரு சேர வெற்றி பரிசை நிலை நாட்டிட மதுரை மாவட்டம் மானகிரி தேவாவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருமன் முத்தை ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மேல மாகாணம் ஸ்ரீ ஆதினமிலகி அம்மன் துணையோடு SN Muthukumar அதிராகாலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் வாடி வாசல் வந்துருங்க.
சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மானகிரி தேவா அவரது மருது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்பா சீட்டியை கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
எங்க சீட்டில கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழ சாக்குள மண்ணின் வைந்தர் மதுரை தொழிலதிபர் கே ஆனந்தகுமார் ஏ அண்ணாமலை சார்பாக மாட்டு விட்டுருங்க.
மதுரை மாவட்டம்
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கவனம் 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 கவனம். வாங்க அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் மேல மகாணம், சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மேல மகாணம் ஆதின மிளகி அம்மன் துணையோடு எஸ் என் முத்துக்குமார் அவரது அதிரா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குலம். நல்லா ஜோரா கைதுட்டான். அருமையான ஒரு வளர்ப்பு. மாடு வளர்த்தா இப்படித்தான் வளர்க்கணும், இல்லைன்னா வளர்த்த வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு வரணும்.
ராமேஸ்வரம்.